Hey guys, welcome to my channel. Today என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் எப்படி draw பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ட்ரெண்ட் லைன் எப்படி draw பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தலாம். ஒரு சின்ன டிராயிங் போடுறோம் பாருங்கள், அதை கேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க்கெட் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து ட்ரெண்டிங் மார்க்கெட்டு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சைட்வேஸ் மார்க்கெட், அது கன்சல்டேட் ஆகிட்டு இருக்க மார்க்கெட். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கன்சல்டேட் ஆகிட்டு இருக்க மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், அது ரெண்டுமே நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு கன்சல்டேட் ஆகிட்டு இருக்க மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் எப்படி draw பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, ஓகே, இப்போ ஒரு மார்க்கெட் என்ன நடக்குதுன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா மேலே போகுது, பட் ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து திருப்பி ஃபால் ஆகுது. எகெயின் பார்த்திங்கன்னா அங்கேருந்து மேலே போகிற மார்க்கெட்னால ஆல்ரெடி வந்த ஹையை வந்து பிரேக் பண்ண முடியல. எகெயின் என்ன நடக்குதுன்னா எகெயின் அது கீழே வந்துடுது. எகெயின் பார்த்திங்கன்னா அது மேலே போகுது, ஒரு புது ஹை ஃபார்ம் பண்ண முடியல. அதே மாதிரி கீழே வருது. கீழே வரும்போது என்ன நடக்குது, ஒரு புது லோவை வந்து அதனால் ஃபார்ம் பண்ண முடியல. அப்போ எகெயின் மேலே போயிட்டு எகெயின் பார்த்திங்கன்னா கீழே வருது. இதுவே பார்த்திங்கன்னா நிறைய டைம் நடந்திருக்கும். இதை வந்து என்ன மார்க்கெட்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் ஆகிற மார்க்கெட், சைடுவேஸ் மார்க்கெட்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டாப்பில் பாருங்கள், இந்த ஒரு ஜோனை பார்த்தீங்கன்னா அதனால் பிரேக் பண்ணவே முடியல. ஸோ அப்போ இந்த ஜோன் என்னவா ரியாக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் ஏரியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு புது லோ ஃபார்ம் பண்ண முடியல. அப்போ இது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சப்போர்ட் ஏரியா. ஏன்னா ரெசிஸ்டன்ட் ஏரியாவில் செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சப்போர்ட் ஜோனில் வந்து பையர்ஸ் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ இந்த குறிப்பிட்ட ஜோன்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா மேலே இருக்கிறது ரெசிஸ்டன்ஸு, கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சப்போர்ட். ஓகே, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் எக்ஸாம்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் பார்ப்போம். ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்னா எப்படி இருக்கும்? ஒன்று மேல் நோக்கி போயிட்டுருக்கணும், இல்லைன்னா கீழ் நோக்கி வந்துட்டுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போகுது, எகெயின் கீழே வந்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஹை ஃபார்ம் பண்ணிடுச்சு, புதுசாக அதனால் லோ ஃபார்ம் பண்ண முடியல. எகெயின் அது கீழே வருது, எகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு புது ஹை ஃபார்ம் பண்ணிடுச்சு, எகெயின் கீழே வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது ஹை பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட். இது மேல் நோக்கி மட்டும் கிடையாது, கீழ் நோக்கி வரும். இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் draw பண்ணணும் அப்படின்னா இங்கே எப்படி நம்ம draw பண்ணலாம் அப்படின்னா எப்போவுமே ஒரு higher high higher low form பண்ணிட்டே வந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இப்போ மேலே போகிற மார்க்கெட்னால கீழே வர முடியல அப்படின்னா இந்த ஒரு ஜோனை வந்து நோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முன்னாடி வந்த லோ, முன்னாடி என்ன லோ வந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்த லோ.
இப்போது இங்கேருந்து மேலே போன மார்க்கெட்னால குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போக முடியல. எகெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் வரைக்கும் வருது. எகெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் வரைக்கும் போயிட்டு எகெயின் அதை மேலே வந்து பிரேக் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ரியாக்ட் ஆகுதுன்னு வைங்களேன். அப்போ அங்கேருந்து ஃபால் ஆகிற மார்க்கெட் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எகெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜோனை தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அது ஹை ஃபார்ம் பண்ண ஸ்விங் இருக்குது. அப்போ இந்த ஜோன்லேருந்து பார்த்தீங்கன்னா மேலே போகணும். போகும்போது பார்த்தீங்கன்னா புது ஹை ஃபார்ம் பண்ணணும். இன்கேஸ் அதனால் புது ஹை ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னா பிரேக் பண்ணிட்டு அடுத்த லோக்கு வந்துடும். அடுத்த லோ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? இது அடுத்த சப்போர்ட்டை எது ரியாக்ட் ஆகும்? இதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டை ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த ஜோன் வந்து சப்போர்ட்டை ரியாக்ட் ஆகும். இப்போவும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அதனால் பிரேக் பண்ண முடியல அப்படின்னா எகெயின் என்ன நடக்கும்னா புதுசாக இன்னொரு லோ ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது மேலே போயிடணும். புதுசாக ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணிட்டு இங்கேருந்து மேலே போகணும். இன்கேஸ் அதனால் போக முடியல அப்படின்னா என்ன நடக்கும்னா இதையும் பிரேக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த இடத்துல செல்லிங் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ஒரு பையிங் ஜோன்னா என்னென்னா பையர்ஸ் அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. செல்லிங் ஜோன்னா அந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ பையிங் ஜோன் இந்த சப்போர்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையிங் ஜோனாகவும் ரெசிஸ்டன்ட்ங்கிறது வந்து ஒரு செல்லிங் ஜோனாகவும் ரியாக்ட் ஆகும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சார்ட்டில் அப்ளை பண்ணலாம் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி இந்த சார்ட் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஜூம், ஓகே வெயிட், இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரிப்ளை மோடில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிட்டு வந்திருக்கு. எகெயின் இங்கேருந்து ஃபால் ஆகிட்டு வந்திருக்கு. எகெயின் இது வரைக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிட்டு வந்திருக்கு. அப்போ இந்த ஒரு ஜோன் எடுத்துட்டிங்கன்னா என்னவா இருக்குது? ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோனாக இருக்கா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹையாக வந்திருக்கு. அங்கிருந்தால் செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதை வந்து நீங்கள் என்னவா மார்க் பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோனாக மார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் ரிப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இங்கிருந்து ஒரு ஹை ஃபார்ம் பண்ணி எகெயின் கீழே வரும்போது என்ன நடந்திருக்குன்னா இந்த ஜோனுக்கு வர முடியல. அப்போ இங்கிருந்து என்ன இருக்குது? இங்கிருந்து மேலே போயிருக்கு. அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா இந்த ஒரு ஜோனை வந்து மார்க் பண்ணுங்கள். இது வந்து எகெயின் கீழே வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ரியாக்ட் ஆகும். இன்கேஸ் அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஜோனுக்கு போகும். அடுத்த ப்ரெஷர் ஜோன் எங்கே இருக்குது? இந்த ஜோனுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது நெக்ஸ்ட் வரும். இது நம்ம லென்த்தாக எடுத்து விட்டுட்டு வருவோம். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதை நோட் பண்ணுங்கள்.
இப்போது இந்த ஒரு ஜோன் வரைக்கும் போச்சு, அதனால போக முடியல. போக முடியாமல் என்ன நடந்திருக்கு? எகெயின் பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிட்டு எங்கே வந்திருக்கு? நம்ம ஆல்ரெடி ட்ரா பண்ணி வச்ச சப்போர்ட் தான். பட் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த சப்போர்ட்டு பிரேக் ஆனதான் அடுத்த சப்போர்ட் வரும். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே சப்போர்ட்டுக்கு வந்தால் 100% மேலே போயிடும், ரெசிஸ்டண்ட்டுக்கு வந்தால் 100% கீழே ஃபால் ஆயிரும் கிடையாது. பையிங் ப்ரெஷர் அண்ட் செல்லிங் ப்ரெஷரை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? பையர்ஸ் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனில் கண்டிப்பாக அது மேலே வந்துடும். கொஞ்சம் வீக்காக இருக்காங்க அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கீழே அதை பிரேக் பண்ணிட்டு அடுத்த சப்போர்ட்டுக்கு போயிடும். இதுவே ரெசிஸ்டண்ட்டில் அதே மாதிரி தான், செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அங்கேருந்து ஃபால் ஆகும். இன்கேஸ் செல்லர்ஸ் வீக்காக இருக்காங்க அப்படின்னா அந்த ஜோனை பிரேக் பண்ணிட்டு பையர்ஸை டாமினேட் பண்ணிட்டு மேலே போயிடுவாங்க. இப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி வச்சுருந்த ஒரு லோவாக தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு. அப்போ இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ஜோன்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹை ஃபார்ம் பண்ணியிருக்கு. எகெயின் இது வரைக்கும் வந்திருக்கு. எகெயின் பார்த்தீங்கன்னா மேலே போயிடுச்சுங்களா? அப்போது இந்த ஒரு ஜோன் நெக்ஸ்ட் டைம் கீழே வரும்போது ஒரு சப்போர்ட்டாக ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுவோம். பார்த்தீங்களா? இப்போ வரும்போது என்னாச்சு, இந்த லோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டர் ரியாக்ட் ஆகும். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து ஃபால் ஆனது என்ன நடந்திருக்குன்னா நம்ம வரைஞ்சி வச்சிருந்த சப்போர்ட்டுக்கு தானே வந்திருக்கு எக்ஸாக்டாக. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிராயிங்கில் நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஹையர் ஹை ஹையர் லோ. இந்த ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே சைட்வேஸ் மார்க்கெட்டில் எப்படி இருக்குங்கிற விஷயத்தை பார்த்தோம். இது வந்து என்ன மார்க்கெட்டு? இப்போ நம்ம டாக்டர் ரெடி பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட். இப்போ என்ன ஆயிருக்கு, அது அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இருக்குங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ஒரு ஜோன் நமக்கு என்னவா ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு, ஒரு ரெசிஸ்டன்ட் ஏரியாவாக ரியாக்ட் ஆகும். ஏன்னா அங்கே போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரில் அங்கிருந்து கீழே ஃபால் ஆகிட்டு இருக்கு. அந்த ஜோனை வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஒரு ரெசிஸ்டண்ட்டாக. இப்போ கீழே வர மார்க்கெட் எது வரைக்கும் வரலாம்? ஓகே, இப்போ பாருங்கள், மேலேருந்து கீழே வந்த மார்க்கெட்டு என்ன நடந்திருக்கு? எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வரைஞ்சி வச்சுருந்த ஒரு சப்போர்ட்டை தான் எடுத்து அங்கேருந்து மேலே போக ட்ரை பண்ணிட்டுருக்கு பாருங்கள். ஏன்னா இது நம்ம ஆல்ரெடி சப்போர்ட் ட்ரா பண்ணி வச்சிட்டோம், மேலே ரெசிஸ்டண்ட்டும் நம்ம ட்ரா பண்ணி வச்சிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டண்ட்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரேக் ஆக முடியாமல் அங்கேருந்து கீழே ஃபால் ஆகிட்டு வந்தது. ஏன்னா இது ரெசிஸ்டன்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் ஜோனில் தானே எக்ஸாக்டாக சப்போர்ட் எடுத்திருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டுருக்கா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஹை ஃபார்ம் பண்ணிருச்சு. அப்போ பாருங்கள், எந்த ஜோன்லேருந்து ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணியிருக்கு, இந்த ஒரு ஜோன்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து கீழே ஃபால் ஆகிட்டு ஒரு லோ. ஓகேங்களா? பட் அதனால் இதை கட் பண்ண முடியல. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூமெண்டத்தோட மேலே போயிருக்கா. அப்போ இந்த ஜோனை மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இந்த ஜோன் என்ன ஆகும், வரும்போது இந்த ஜோனை பிரேக் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் ஏரியா. இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா எகெயின் நம்ம ஆல்ரெடி வரைஞ்சி வச்சிருந்த சப்போர்ட்டுக்கு வந்துடும். ஏன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ரியாக்ட் ஆகுதா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதனால இந்த பர்டிகுலர் லிமிட்டுக்கு மேலே போக முடியல. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்போ இந்த ஜோனை மார்க் பண்ணுங்கள். இது வந்து திருப்பி வரும்போது ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ரியாக்ட் ஆகும். ஓகே, இந்த ஒரு ஜோன் பார்த்தீங்களா வந்துருச்சா? நம்ம மார்க் பண்ணி கொடுத்த மாதிரி ஆல்ரெடி நம்ம எங்கே சப்போர்ட்னு சொல்லியிருக்கோமோ அதே ஜோனுக்கு தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து, தெரியுதுங்களா? சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டுருக்கு. போயிடுச்சுங்களா? மேலே போயிடுச்சுங்களா? ஆல்ரெடி நம்ம சப்போர்ட் ஜோன் எங்கே மார்க் பண்ணி வச்சோமோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அதுதான் சப்போர்ட் எடுத்துருக்கு. பட் இந்த இடத்துல வந்து பிரேக் ஆகக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு பையிங் ப்ரெஷருக்கு நல்ல ஒரு ஏரியா. இன்கேஸ் இது பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்த அடுத்த ஜோனுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட்னு என்ன, ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட். அப்போ அது நடக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒன்ஸ் அது பிரேக் ஆகி வந்துச்சு அப்படின்னா நிறையா ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ஜோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கிறதா. இப்போ எக்ஸாக்டாக ரெசிஸ்டன்ட் போயிடுச்சு. அப்போ ரெசிஸ்டன்ட் ஜோன் என்ன, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகணுமா? ஃபாலோ ஆகுதானே? எக்ஸாக்டாக ஃபாலோ ஆகிட்டு வந்திருக்குங்களா? இந்த ஜோனை மார்க் பண்ணுங்கள். அதேவே நீங்கள் இழுத்து விடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பையிங் ப்ரெஷர் இருக்குது, தெரியுதுங்களா? பையிங் ப்ரெஷர் இருக்குது, பையர்ஸ் டாமினேட் பண்ண பார்க்குறாங்க. பட் இருந்தாலுமே செல்லிங் ப்ரெஷர் நல்லா அதிகமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா என்னாச்சு, பிரேக் பண்ணிட்டு அடுத்த சப்போர்ட்டுக்கு வந்துட்டு மேலே போயிருக்கு. அப்பவும் பார்த்தீங்கன்னா அதனால் போக முடியல. டைரெக்டாக பிரேக் ஆகிட்டு என்ன ஆச்சு, டெட் எண்டில் இருக்க சப்போர்ட்டுக்கு வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு higher low, higher low form பண்ணிட்டு வந்தது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டு இருக்குங்களா? இப்போ நம்ம கண்டிஷன் என்ன, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ரெசிஸ்டன்ட். இதை வந்து நமக்கு பிரேக் பண்ணியே ஆகணும் கன்ஃபார்ம். இன்கேஸ் பிரேக் பண்ணலை, பிரேக் பண்ண முடியல அப்படின்னா கீழே வரலாம். பட் கீழே வந்துச்சு அப்படின்னா நமக்கு எது ஜோனாக இருக்கணும், இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பையிங் ஜோனாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் ஒரு லோ ஃபார்ம் பண்ணியிருக்கு. இங்கேருந்து ஹை போனது எகெயின் இவ்வளோ தூரம் தான் வர முடிஞ்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பையர்ஸ் டாமினேட் பண்ணுறாங்க, மேலே ஏற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணி வச்சுங்களா. இப்போ கீழே வரும்போது எகெயின் இந்த வந்தளவை தான் ஒரு சப்போர்ட்டை எடுத்தாகணும். சப்போர்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இது மேலே போகணும். ஓகேங்களா? இதை பிரேக் பண்ணிட்டு போகணும். பிரேக் பண்ணலை அப்படின்னா திருப்பி வந்துடுவாங்க கீழே. இதுவே இதை பிரேக் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஜோனுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் மார்க் பண்ணுறதுன்னு இப்போ ஒரு விஷயத்தை பார்த்தோமா. இப்போ சைடுவேஸ் மார்க்கெட்டில் எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும்? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா HDFC bank எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இதில் நான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ரேஞ்ச் பவுண்டு தான். எப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வந்தது. ஓகேங்களா? ஏப்ரல் 22லேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்து தான் அது கொஞ்சம் ஜூன் 5க்கு மேலே தான் பிரேக் ஆகி மேலே போயிருக்கு. அது வரைக்கும் பாருங்கள், இந்த ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபால் ஆனது, எகெயின் ரெசிஸ்டண்ட்டுக்கு போச்சு, திருப்பி ஃபால் ஆகிருக்கு, திருப்பி ரெசிஸ்டன்ட், திருப்பி ஃபால் ஆகிருக்கு, support resistant support resistant support resistant support, தெரியுதுங்களா? கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு, சைடுவேஸ் மார்க்கெட்லாம் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது மட்டும் கிடையாது. இப்போ நிஃப்டி 50யும் பார்த்தீங்கன்னா நம்ம அனலைசிஸ் பண்ணும்போது நிறைய டைம் சொல்லி கொடுத்துருக்கேன்னா, நிஃப்டி 50யில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு, சேம் பார்த்தீங்கன்னா அதே தான். இதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், மார்க்கெட் மேலே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்? ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஏரியா. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மேலே போன மார்க்கெட்டு திருப்பி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. வந்துட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஹை ஃபார்ம் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? அப்போது திருப்பி வரும்போது என்ன கண்டிஷன், இதை வந்து பிரேக் பண்ணவே கூடாது. இதை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அங்கேருந்து பவுன்ஸ் ஆகி மேலே போயிடுச்சுங்களா? திருப்பி கீழே தான் வந்திருக்கு. திருப்பி போகும்போது என்ன நடக்கணும், புதுசாக ஒரு ஹை ஃபார்ம் பண்ணணும். அதனால் ஹை ஃபார்ம் பண்ண முடியல. அப்படி பண்ண முடியல அப்படின்னு என்ன அர்த்தம், திருப்பி சப்போர்ட்டுக்கே வந்துடும். இப்போ திருப்பி என்ன ஆயிருக்கு, திருப்பி ரெசிஸ்டண்ட்டுக்கு போயிடுச்சு பாருங்களேன். நான் இதைத்தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி அப்டேட் பண்ணியிருந்தேன். எகைன் ரெசிஸ்டண்ட்டுக்கு போயிடுச்சுங்களா? இப்போ போன மார்க்கெட் என்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகணும். பிரேக் ஆச்சா அப்படின்னா இப்போ ஆல்ரெடி இந்த சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, மார்க் பண்ணி வச்சிருக்கோம். இந்த சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு பையிங் ஜோனாக ஒர்க் ஆகும். இன்கேஸ் இது பிரேக் பண்ணிட்டு கீழே வந்தால் இதை பிரேக் பண்ணக்கூடாது. இதை பிரேக் பண்ணால் இங்கே வந்துடும். அதுக்கு அடுத்து இதை பிரேக் பண்ணால் கீழே போக ஆரம்பிச்சிடும். ஸோ ட்ரெண்டிங் மார்க்கெட்னா ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணிட்டே போயிட்டு இருக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா புல்லிஷ் மார்க்கெட்டில் இருக்குது இப்போ நிஃப்டி. இதை வந்து நம்ம லைவ் மார்க்கெட்லேயே அப்டேட் பண்ணியிருந்தோம். எப்போ நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம், இங்கே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மேலே தான் போகுங்கிற விஷயத்தை நான் அப்டேட் பண்ணியிருந்தோம் டெக்னிக்கல் அனாலிசிஸில். ஓகேங்களா? இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஈவினிங் கிடச்சிரும் மார்க்கெட் டைமில். வீக்லி அனாலிசிஸ் உங்களுக்கு சண்டே கிடச்சிரும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் harmonic technical basic to advance level வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Okay friends, thank you.